இப்போ நான் சொல்ல போகிற கதை வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. இந்த கதை நான் கேட்கும் போதே வந்து அப்படியே கண்ணெல்லாம் வந்து கலங்கிருச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு கதையை தான் வந்து சொல்ல வந்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப எமோஷனலான கதைலாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அதை கேளுங்க. இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் பிடிக்காதப்பானா கண்டிப்பாக அந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு என்னப்பா இவ்வளோ எமோஷனலாக ஒரு கதையை வந்து முடிச்சிட்டேப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடக்கூடாது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கதைக்கு போகலாம். இந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா ராஜா அப்படின்ற ஒரு பையனும் அவங்களுடைய அம்மா வந்து இருக்காங்க, சிவகாமி அம்மான்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு குடிசையில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண் வந்து ஒரு பார்வை வந்து கிடையாது. ஆனால் இந்த விஷயம் வந்து அந்த பையனுக்கு வந்து பிடிக்கிறதே இல்லை. அம்மாவை எங்கே போனாலுமே வந்து எல்லாரும் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க, நீ வந்தாலே எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து அந்த பையன் வந்து சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த விஷயம் வந்து என்னதான் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்பவுமே அந்த ஒரு ஹார்ட்ஃபுல் மூமெண்ட்டாக இருந்தாலுமே கூட தான் பையன் தானே சொல்லிட்டு போகிறான், சின்ன பையன் அறியாமல் சொல்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்லேயே வந்து அந்த பையனை வந்து வளர்த்துட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்டில் வந்து நிறைய ஒரு பணக்கார ஃபேமிலியில் வந்து இருந்தவங்க தான். ஸோ தன்னுடைய வீட்டுக்காரர் வந்து இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியலை. இருந்த சொத்துக்களை அதுன்னு அதை விற்றப்ப கூட நிறையா வந்து பங்கு அதுன்னு சொல்லி எல்லாம் பிரிச்சுட்டு போயிட்டு ஒரு பாதி அமௌண்ட்டு தான் வந்து இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சுட்டு வந்து ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி வந்து வாங்கி அதுக்குள்ளே வந்து குடியிருக்கிறாங்க. இருக்கிற காசை வச்சு எப்படியா தான் பையனை வந்து படித்து மேலே கொண்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்து தான் பையனை வந்து வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கூலி வேலைக்கு தான் வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த விறகெல்லாம் சுமந்து வந்து அந்த விறகை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த விறகுக்கு வந்து ஒரு பத்து ரூபாயோ பாஞ்சு ரூபாயோ வந்து ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அதை வச்சு அன்னாடம் வந்து சாப்பிட்டுட்டு அவங்களுடைய வகுத்தை வந்து கழுவிட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து சாப்பாடு எடுக்காமையே வந்து ஸ்கூலுக்கு வந்து போயிட்டான். ஐயோ தன் பையன் வந்து சாப்பாடு எடுக்காமே போயிட்டானே, நம்ம எப்படியா போய் கொடுத்துறோம்னு சொல்லிட்டு வேகமாக வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து கொண்டு போயிட்டு ஸ்கூலில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஸோ கொடுத்து முடிச்சுட்டு அந்த அம்மா வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த பையன் வந்து சாயந்தரம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து சத்தம் போட்டான். உன்னை யார் வர சொன்னது, நீ எதுக்காக வந்து ஸ்கூலுக்கு வந்த, நீ வாட்டு வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டு போயிட்ட. அவன் ஸ்கூலில் இருக்கவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏய் உங்கள் அம்மா கண்ணு தெரியாதான், அவங்க அம்மா வந்து குருடா, அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு கண்ணு மூடின மாதிரி இருக்கே அப்படி இப்படின்னு சொல்லி என்னை ரொம்பவுமே வந்து அசிங்கப்படுத்துறாங்க. நீ வந்து எங்கேயுமே வந்து என் கூட வராத, நான் தான் வர வேணாம்னு சொல்லியிருக்கேன்ல, ஏன் சாப்பிடலன்னா ஒரு வேளை சாப்பிடலன்னா நான் செத்தா போயிட்ட போகிறேன், அதெல்லாம் நான் வருவேன், இனிமேல் நீ ஸ்கூல் பக்கம் வர வேலையே வச்சுக்காத அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி திட்டி விட்டான். ஆக்சுவலாக அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இவன் பட்னியாக கிடப்பானே அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்காக தான் வந்து சாப்பாடு கொண்டு போச்சு. அதை வந்து அந்த பையன் வந்து புரிஞ்சுக்கல. சரி பரவாயில்ல நம்ம பையன் தானே சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை வந்து அசால்ட்டாக விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து காலேஜுக்கு வந்து ஜாயின் பண்ண போகிறான். அப்போ அந்த அம்மாட்ட வந்து சொல்கிறான், அம்மா இவரம்மா நான் வந்து காலேஜ் ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீட்டில் வந்துலாம் வந்து அடி வந்துட்டு வந்துட்டு போக முடியாது, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, திடீர்னு நினைக்க ஒரு நாள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தா நீ வந்து இப்படி ஒரு கண்ணை மூடிட்டு குருட்டு மாதிரி உட்காந்துருப்ப. ஸோ இதை வச்சு என்னை ட்ரோல் பண்ணிட்டு ஓட்டிகிட்டு இருப்பானுங்க. ஸோ அதனால் இந்த வேலையே வேணாம், நான் டேரெக்டாக போய் ஹாஸ்டலில் போய் சேர்ந்துக்கிறேன், ஹாஸ்டலில் சேர்ந்துக்கிட்டே நான் காலேஜ் படிச்சுக்கிறேன் அப்படின்னோடனே, என்னப்பா எனக்கு இருக்கிறதே நீ ஒரு ஆள் தான் சொந்தம், நீ என்னை விட்டுட்டு போறியாப்பா அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. இவன் வந்து காதுலயே வாங்கவே இல்லை, இந்த ராஜான்றவன் காதுலயே வாங்கவே இல்லை. டோட்டல் அதெல்லாம் முடியவே முடியாது, நான் அங்கே தான் இருப்பேன், உனக்கு எப்பயாவது வேணும்னா என்னைக்காவது ஒரு நாள் சொல்லு, ஏதாவது ஒரு பொது இடத்துல சொல்லு, யாருமே பார்க்காத ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணிட்டு போய்க்கலாம், அவ்வளோதான், ஓகேவா, இன்னமும் இந்த குருட்டு கண்ணை வச்சுக்கிட்டு என்னை அங்கங்கே வந்து நீ வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லி விட்டான். காலேஜ் போனால் காலேஜில் படிச்சுட்டான். வந்து அங்கே வந்து கேம்பஸில் வந்து ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சு. துபாயிலே வந்து ஒரு பெரிய கம்பெனியில் வந்து வேலை கிடச்சிருச்சு. ஸோ வந்து ஒரு ஃபோன் மூலியமாக வந்து அவங்க அம்மா வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு வந்து துபாயிலே வந்து நான் வேலை கிடச்சிச்சு, நான் துபாய்க்கே போகிறேன், உன்னை கூட்டு போகிற ஐடியாலாம் கிடையாது, நீ இங்கேயே இரு. ஏன்னா இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிச்சான ஒரு லைஃப் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த துபாயில். நான் வந்து உன்னைய கூட்டு போயிட்டுலாம் வந்து அங்கே பிச்சைக்காரி மாதிரி நிப்பாட்டிட்டு இருக்க முடியாது, உனக்கு ஒரு கண்ணு வேற தெரியாது, கண்ணை வேற ஒரு பக்கம் மூடிக்கிட்டே இருப்ப. ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும். நீ அதனால வந்து அங்கே வர வேணாம், நானே எப்பயாவது வர மாதிரி இருந்தால் நான் உன்கிட்ட சொல்லி விட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டு துபாய் கிளம்பி போயிட்டான். கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் கல்யாணம் முடிச்சுட்டு ஒய்ஃபெல்லாம் வந்து இங்கே லோக்கலில் செட் பண்ணி விட்டுட்டு அவன் மட்டும் துபாய்க்கு போயிட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு கூட வந்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி போயிட்டே இருந்திருக்கான். இந்த அம்மாவை டோட்டலாக வந்து தனியாக விட்டுட்டான். ஆனால் இந்த அம்மாட்ட இருக்கிறது என்ன அப்படின்னா அந்த பையனுடைய ஐடி கார்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஃபோட்டோ மட்டும் தான். ஸோ அந்த ஃபோட்டோ மட்டும் அந்த அம்மாவை வச்சு வச்சு அப்பப்போ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். தான் மகன் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ வச்சு ஏங்கிக்கிட்டே இருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அதனால வந்து இந்த விறகெல்லாம் வந்து செமந்து வந்து பண்ண முடியல. சரி ஏதாவது ஒரு வீட்டு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு வந்து வேலைக்கு வந்து போயிடுச்சு. அவங்களும் வந்து அவங்க அம்மா வந்து வேலைக்கு ஏற்றுக்கிட்டாங்க. மாதம் வந்து உனக்கு ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா கொடுக்குறம்மா, நீ இதெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த அம்மாவும் வந்து சமையல் வேலை பார்த்துட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கு. அன்றைக்கி ஒரு நாள் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அந்த வீட்டுக்கார அம்மா ஓனரும் அந்த ஓனர் பையனும் அந்த ஓனர் அம்மாவும் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. சாப்பாடெலாம் எடுத்து வைக்கிறாங்க. உடனே அந்த ஓனர் பையன் வந்து சாப்பாடு சாப்பிட்றான். சாப்பிட்டோன்னே இந்த சாப்பாடு யார் செஞ்சா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, இல்லைங்க இன்றைக்கி நான் செய்யலை, புதுசாக வந்து வேலைக்காரி சேர்த்துருந்தேன், அவங்க தான் வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே வேகமாக போய் பார்க்குறான். பார்த்தா அவங்க அம்மா தான். ஸோ இந்த பையன் தான் வந்து லீவுக்கு வந்திருக்கான் வந்திருக்கான். இந்த அம்மாக்கே தெரியல உண்மையிலே வந்து இது யார் மருமகளா அப்படின்ற விஷயமே அவனுக்கு தெரியல. பையன் வந்து உடனே வந்து பார்த்தோன்னே, நீ யாருக்கு இங்கே வந்த, இங்கே எதுக்கு நீ வந்து வேலைக்கு சேர்ந்துட்டு இருக்க, நீ வந்து என் அம்மான்னு தெரியணும், இந்த குருட்டு கண்ணோடு இப்படி வச்சுட்டு இங்கே எல்லாத்துக்கும் வந்து என்னை அசிங்கப்படுத்துறக்காக வந்திருக்கியா, இவளுக்கெல்லாம் நீ யாருன்னே தெரியாது, எனக்கு அம்மாவே இல்லைன்னு சொல்லி தான் வந்து கல்யாணமே பண்ணேன், நீ வந்து என்னை அசிங்கப்படுத்துறக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வந்து திட்டி விட்றான். அந்த அம்மா வந்து அந்த இடத்துல ஒரு வார்த்தை கூட பேசலை, கீழே தரையை பார்த்துக்கிட்டு ரொம்பவுமே வந்து அமைதியாக இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு சொல்லுது, ஏங்க திட்டுறீங்க, அவங்க உனக்கு அம்மானா எனக்கு மாமியா தானே, கண்ணு இல்லைன்னா அதுக்காக என்ன பண்ண முடியும், அதுக்காக அம்மாவே இல்லைன்னு சொல்லிட்டு என்ன நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கீங்களே, இதெல்லாம் டோட்டலாக தப்புங்க, முதல்ல அவங்கள வந்து இங்கேயே இருக்க சொல்லுங்க, நம்ம வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அம்மா அவன் கல்யாணம் பண்ண ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு இருக்கு. ஆனால் இவனுக்கு வந்து டோட்டலாக வந்து அவங்க அம்மாவை பார்க்கணுன்ற விருப்பம் டோட்டலாகவே கிடையாது. இந்த கண்ணை வச்சுக்கிட்டு நீ நீ சின்ன வயசுலேருந்து என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்க, நீ டோட்டலாக போ, வேணவே வேணாம், எங்கேயாவது போ அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து ஒரு காசை வந்து ஒரு ஆயிரமா ரெண்டாயிரமா கையில் கொடுக்குறான். ஆனால் அந்த அம்மா வாங்கவே இல்லை, வலுக்கட்டாயமாக வந்து கையில் திணிச்சு விட்டு அங்கேருந்து வந்து பற்றி விட்டான். ஸோ இப்படியே வந்து காலங்கள் வந்து நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கும் அந்த அவங்க கல்யாணம் பண்ண அந்த ஒய்ஃபுக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு மாதிரி சண்டையாகி ஒரு கருத்து வேறுபாடாகி ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிடுறாங்க. ஸோ இவன் வேலை பார்த்துட்டு இருந்த கம்பெனிலேயும் வந்து ஒரு டிப்ரெஷனில் சரியாக வேலை பார்க்காத காரணத்தினால அங்கேருந்து அவனே ரிசைன் பண்ணிட்டாங்க. ஒரு ஸ்டேஜில் இவன் டோட்டலாகவே வந்து யாருமே இல்லை, நம்மளுக்குன்னு யாருமே இல்லை, ஒரு அனாதை மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு தாட்டில் வந்து ஃபீல் பண்ணி போயிட்டு லைஃப்பை வந்து மூவ் ஆன் பண்ணி போயிட்டு இருக்கான். ஸோ அப்போ வந்து ஒரு க காலகட்டத்துலேருந்து அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார்கிட்ட இருந்து வருதுன்னா அவங்க அம்மாவுடைய சொந்தக்காரவங்க மூலியமாக வந்து ஒரு ஃபோன் கால் வருது. வந்தோடனே, இப்போ இந்த மாதிரி உங்கள் அம்மா வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, சாகும் தருவாயில் இருக்காங்க, கண்டிப்பாக வந்து உன்னை பார்க்கணும்னு சொல்கிறாங்க, முடிஞ்சால் கடைசி இந்த தருணத்தில் அவங்க கூட நீ இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போயிருப்பா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே வந்து அங்கேருந்து வேகமாக வரான். சரி, ஆரம்பத்துலேருந்து எங்கள் அம்மாவை விட்டுட்டனே, நான் பார்க்காம எதுவுமே கண்டுக்காமே விட்டுட்டனே, அட்லீஸ்ட் அவங்களுடைய இறப்புலையாவது நான் வந்து அவங்க கூட இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து அந்த இடத்துக்கு வரான். ஆனால் அவன் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த இடத்துல கதறி அழுகுறான். ஸோ அப்போ பக்கத்தில் இருந்தவங்க வந்து ஒரு லெட்ரு பேட் மாதிரி ஒன்று எடுத்து கொடுத்தாங்க அவங்க கையில். கொடுத்துட்டு, இல்லைப்பா நீ கண்டிப்பாக வந்து அம்மாவை பார்க்க வருவேன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி அம்மா சொன்னாங்க. நீ வந்த அப்படின்னா கண்டிப்பாக அந்த லெட்டரை உன்ட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனே வந்து இந்த ராஜாவும் வந்து அந்த லெட்டரை பிரித்து படிக்கிறான். படிக்கும்போது என்ன சொல்கிறாங்க, அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வா ராஜா, நீ எப்படி இருக்க, உன்னை வந்து நான் பார்த்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு, என் கண்டிப்பாக என்னுடைய சாவுக்காவது நீ வருவ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் உன்னை கடைசியாக உன்னை பார்த்துட்டு செத்தலாம்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் உன்னை பார்க்காமையே வந்து நான் வந்து இறந்து போயிருக்கணும் இல்லை உயிரோடு இருப்பணும்னு தெரியாது, அதுக்காக தான் வந்து இந்த லெட்ரு வந்து நான் எழுதி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த லெட்டரில் போட்டிருக்கு. நீ அம்மாவை வந்து சின்ன வயசுலேருந்தும் சரி இப்போ வரைக்கும் சரி கண்ணு போச்சு, இது வந்து அசிங்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லி நீ வந்து வெறுத்துக்கிட்டே தான் இருக்க. ஆனால் வந்து என்னால் வந்து ஒரு பையனை வந்து ஒரு அம்மாவாக ஒரு பையனை வந்து என்னால் வந்து வெறுக்க முடியல. நான் கடைசி வரைக்கும் உன் மேலே பாசமாக தான் இருந்தேன், எல்லா சுச்சுவேஷன்லையும் உங்களோட பாசமாக தான் இருந்தேன், நீ தான் வந்து என்னை வந்து புரிஞ்சுக்கல. இந்த லெட்டரை படிக்கும்போது நான் இருப்பேனா இல்லையான்னு தெரியாது. ஆனால் உனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நீ சின்ன வயசாக ஒரு ஆறு வயசு இருக்கும்போது வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதில் வந்து உன்னுடைய பார்வை வந்து உனக்கு வந்து டோட்டலாக போயிடுச்சு. ஸோ ஒரே மாதிரியான வெண்படலம் இருந்தால் தான் கண்ணை பொருத்த முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போதைக்கு வந்து என்னுடைய ஒரு கண்ணை தான் எடுத்து வந்து உனக்கு வச்சுருக்காங்க. ஸோ அதன் மூலமாக தான் நீ இந்த உலகத்தை வந்து பார்த்துட்டு இருக்க. உனக்கு ஒரு கண்ணு கொடுத்தனால தான் வந்து அம்மா ஒரு கண்ணு இல்லாமல் இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கேன். ஸோ அதன் இந்த ரகசியத்தை லாஸ்ட் வரைக்கும் உனக்கு நான் சொல்லவே இல்லை. இப்போ நான் செத்து இருக்கனா செத்து போயிடுவேனான்னு தெரியாது. அதனால் கடைசியிலேயாவது இந்த ரகசியம் உனக்கு தெரியட்டும் அப்படின்றக்காக தான் வந்து உனக்கு சொன்னேன். ஸோ என்ன என்னுடைய கண்ணை தான் உனக்கு எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உன் கண்ணை குத்திக்கிறாத, எதுவும் பண்ணிடாத. ஏன்னா அந்த கண் மூலியமாவது என் மகன் கூட நான் இருந்துக்கிறேன் அப்படின்ற ஒரே சந்தோஷத்தில் என் உயிரை நான் விடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த லெட்டரில் வந்து எழுதி. ஸோ அந்த கதை நான் எங்கேயும் புக்கு அது மாதிரிலாம் எங்கேயும் படிக்கல, ஒரு ஆள் சொன்னாங்க. ஸோ சொல்லும் போதே வந்து அந்த கதை வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக வந்து ரொம்ப ஒரு அட்ராக்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால அந்த கதையை நம்மளும் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. நம்ம என்னதான் வந்து ஒரு உருவத்தை வச்சு இப்படி இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க வந்து நீங்கள் ஹேட் பண்ணாலுமே கூட, ஸோ அம்மா அப்படின்ற அவங்க இந்த பொசிஷன்லேருந்து பார்க்கும்போது வந்து அவங்க யாருமே வந்து யாரையுமே வந்து அவாய்ட் பண்ணவோ வெறுக்கவோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்த இந்த கதையின் மூலியமாக வந்து ரொம்பவுமே வந்து ஒரு டச்சபுளாக வந்து சொல்லியிருந்தாங்க. கதை யார் எழுதியிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியலை. ஸோ தெரிஞ்சாச்சு அப்படின்னா உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் கிரெடிட் ஒரு ஹேட்ஸ்அப் வந்து கொடுத்தே ஆகணும். ஸோ ரொம்ப ஒரு அருமையான கதையை வந்து ஒரு தாய் உணர்வோடு சொல்லியிருக்காப்புல, ரொம்பவுமே வந்து அருமையாக இருந்துச்சு. ஸோ இந்த கதையை கேட்ட உங்களுக்குமே வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக டச் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு கதையில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.